ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி என்ன வீடியோனா, நிறைய பேர் நிறைய கொஸ்டின் கேட்டே இருக்கிறீங்க. அதுக்கான பதில் தான் இந்த வீடியோவில் வரப்போகுது. மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஏன் அந்த வீட்டுக்கு போயிட்டீங்க அப்படின்னு சில பேர் கேட்குறீங்க. ஒரு சில பேர் வந்து இங்கே இருக்கிறீங்களா இல்லை அங்கே இருக்கிறீங்களா, ரெண்டு பக்கம் வீடியோ போடுறீங்க, எங்களுக்கே கன்ஃபியூஸ் ஆகுது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருக்கிறீங்க. அதுக்கு நான் கமெண்ட்லேயே பதில் சொல்லணும்னு நினைப்பேன். ஆனால் ஒரு ஒருத்தருக்கா நம்ம பதில் சொல்ல முடியாது. நிறைய பேர் கமெண்டை பார்க்க மாட்டாங்க, மறுபடியும் திரும்ப திரும்ப அந்த கொஸ்டின் கேட்பாங்கன்னு சொல்லிட்டு நம்ம வீடியோவாகவே போட்டுடலாம். நானும் வெயிட் பண்ணிகிட்டே இருந்தேன், அதுக்கான டைமே கிடைக்கல. இன்னைக்கு சரி எப்படியாவது வீடியோ போட்டுடலாம். இப்பயும் பார்த்தீங்கன்னா வேன் வர டைம் ஆயிடுச்சு, இப்போ குழந்தைங்க வந்துருவாங்க, சரி அதுக்குள்ளே வீடியோ எடுத்துடலாமே அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு இருக்கேன். ஃபர்ஸ்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் அந்த வீட்டுக்கு குடி போயிட்டீங்களான்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. நாங்கள் அந்த வீட்டுக்கு குடி போயிட்டோம். பொருளெல்லாம் கொண்டு போய் வச்சாச்சு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, இங்கேயும் இருப்பேன், நான் அங்கேயும் இருப்பேங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா அவங்க அப்பா வேலைக்கு போனார்னா மூணு நாள் நாலு நாள் ஆகும் ஒரு சில டைம், ஒரு சில டைம் ரெண்டு நாள் ஆகும். அந்த மாதிரி இருக்கும்போது அங்கே இருக்கிறத விட இங்கே இருக்கிறது பரவாயில்லன்னு சொல்லிட்டு இங்கே வந்துடுவேன். அப்புறம் அவர் வேலை முடிஞ்சு வந்தால் நாங்கள் எங்கள் அம்மாவையும் கூட்டிகிட்டு அங்கே போயிடுவோம். அந்த மாதிரி தான். அதனால தான் அங்கேயும் வீடியோ வரும், இங்கேயும் வீடியோ வரும். அப்புறம் மெயினாக குழந்தைங்க ஸ்கூலுக்கு இங்கேருந்து போகிறாங்க, ஒரே கன்ஃபியூஸாக இருக்குது அப்படின்னு சொல்லி நினைப்பீங்க. வேனுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம இங்கே தான் பேசியிருக்கோம். ரேட்டெல்லாம் இங்கே தான் வந்து ஃபிக்ஸ் பண்ணி இந்த கிலோமீட்டருக்கு தான் கரெக்டாக நம்ம பேசியிருக்கோம். இன்னும் அங்கே செவியூர் நம்ம வந்து போகணும்னா வேன் ஃபீஸ் இன்னும் அதிகமாக வரும் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா இங்கேருந்து மூணு கிலோமீட்டருக்கு மேலே வரும். அப்படி பார்க்கும்போது அவங்க மட்டும்தான் அங்கே, வேறு குழந்தைங்க இடையில இருந்தால் கூட நமக்கு பிரச்சனை இல்லை. இவங்களுக்காகவே அங்கே வர்றதுனால இன்னும் ஃபீஸ் வந்து ஓவர் ஆகும், நம்மளுக்கு அதுலேயும் வந்து காசு வேஸ்ட் ஆகும்னு சொல்லிட்டு அங்கே இருந்தாலும் நாங்கள் இங்கே வந்து ரெடி பண்ணி அனுப்பிடுவேன் ஸ்கூலுக்கு. டெய்லியும் இங்கே இருந்தால் வந்து வேன் வச்சுட்றேன். அதனால தான் உங்களுக்கு வந்து காலையில ஆனால் என்னடா இங்கே இருக்கிறாங்க, நைட் அங்கே வீடியோ போடுறாங்க அப்படின்னு சொல்லி நினைப்பீங்க. ஆனால் பொருளெல்லாம் எடுத்துகிட்டு போயாச்சு. அங்கேயும் எல்லா ஜாமானும் இருக்குது, அங்கேயும் சமையல் பண்ணுறோம், வீடியோ போடுறோம்ல. அங்கேயும் இருப்போம் இங்கேயும் இருப்போம், ரெண்டு பக்கமே இருக்கேன். இப்போ மூணு நாளைக்கு முன்னாடி கூட எங்கள் அம்மாவுக்கு மீட்டிங் வச்சுட்டாங்க. அப்புறம் ஆடு மாடு மேய்க்கிற காலையில் நாங்கள் தான் வந்து மேய்ச்சிட்டு இங்கே தான் இருந்தோம். அப்புறம் நேற்றும் அப்படித்தான் அவங்க அப்பா தான் மேய்ச்சாரு. நேற்று எங்கள் அம்மா சந்தைக்கு போக வேண்டியது இருந்துச்சு, அதனால் எங்கள் அவங்க அப்பா வந்து ஆடு மேய்ச்சிட்டாரு. அது மாதிரி வந்து நாங்கள் பேலன்ஸாக இருக்கிறோம், இங்கேயும் இருக்கிறோம் அங்கேயும் இருக்கிறோம். ஒரு சிஸ்டர் இன்னைக்கு கூட கமெண்ட் பண்ணிட்டாங்க, எனக்கு இந்த வீடு தான் பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி. எனக்கும் இந்த வீடு தான் ஃப்ரெண்ட்ஸ் பிடிச்சிருக்குது, அதுதான் வந்து சொல்லப்போனால் உண்மை. நிறைய பேர் சக்தி ஆசைப்படுறாங்க, நீங்கள் அங்கே போய் இருங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க. அதுவும் தவிர்த்து எனக்கும் சரி அவங்க அப்பா சொல்லிட்டாருன்னு சொல்லிட்டு போய் இருக்கலாம்னு சொல்லிட்டு போய் அங்கே ஜாமானெல்லாம் வச்சுட்டு இருக்கிறோம். ஆடி மாதம் போகக்கூடாதுன்னு நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க. என்னடா ஆடி மாதம் போயிட்டாங்கன்னு நினைப்பீங்க. அப்படி இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸ், அவங்க வந்து அண்ணாணி நிறைய பொருள் எடுத்துகிட்டே போகல. சொல்லப்போனால் அது வீடு காலி பண்ண மாதிரியே இல்லை. அவங்க வரும்போதே நாங்கள் பால் காய்ச்சி நல்ல நாளில் போனதுனால நிறைய திங்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு போகலைங்கிறனால நம்மளுக்கு வீடு காலி பண்ண மாதிரியே இல்லை. அதனால் எக்ஸ்ட்ரா கொண்டு போய் திங்ஸ் வச்சுருக்குறோம், அவ்வளோதான். அந்த மாதிரி தான். அதனால் எந்த மந்த்தாக இருந்தேன்னு நம்ம வீடு தான் அப்படின்ட்டு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு போகிறதா இருந்தால் தானே கணக்கு அப்படிங்கிற மாதிரி தான் பொருளெல்லாம் கொண்டு போய் வச்சுட்டோம்.
இப்போ அங்கேயும் இருக்கிறேன் இங்கேயும் இருக்கிறேங்க ஃப்ரெண்ட்ஸ். அதான் உண்மை. அவங்க அப்பா வேலைக்கு போயிட்டாருன்னா நம்ம இங்கே தான் இருந்தாகணும். அங்கே தனியாக இருக்கிறதுக்கு வந்து சேஃப்டி தான், சுற்றியும் வீடு இருக்கு, ஒன்றும் ப பிரச்சனையெல்லாம் கிடையாது. இருந்தாலும் இங்கே எங்கள் அம்மா தனியாக இருப்பாங்க, நாங்கள் அங்கே தனியாக இருப்போம். அதுக்கு கம்முன்னு இங்கேயே வந்துடலாம்னு சொல்லிட்டு வந்துடுவோம். ஏன்னா காலையிலனா குழந்தைங்க ஸ்கூலுக்கு போகணும்ல, அதனால் இங்கே வந்துடுவோம். அதுக்கப்புறமா லீவு. அப்புறம் இவங்க அப்பா வந்துட்டாருன்னா நாங்கள் எல்லாம் பேக் பண்ணிவிட்டு அங்கே ஓடிடுவோம். எங்கள் அம்மாவையும் கூட்டிகிட்டு போயிட்டு அங்கே இருந்துட்டு வீடியோ போடுவோம். அதனால் உங்களுக்கு வந்து அப்படி தெரியுது. சொல்லப்போனால் நாங்கள் ரெண்டு பக்கமுமே இருக்கிறோங்க ஃப்ரெண்ட்ஸ், அதுதான் உண்மை. வேன் வந்துருச்சு, ஆராதனை குட்டி வந்து வர்றாங்க. இருங்க ஒரு நிமிஷம் ஃப்ரெண்ட்ஸ். வரும்போதே ஒரே அழுகை ஆர்ப்பாட்டம். அப்புறமா பார்த்தீங்கன்னா இன்னொரு கொஸ்டின் என்னமோ முக்கியமானது கேட்டிருந்தீங்க, நான் சொல்லணும்னு நினச்சேன். என்னது எனக்கே ஞாபகம் இல்லை, மறந்து போச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏதோ ஒன்று கேட்டிருந்தீங்க முக்கியமான கொஸ்டின், என்னது? அப்புறம் உங்கள் அண்ணா அண்ணி ஏன் அங்கே போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. அது அவங்களே சொல்லியிருந்தாங்க. ஜோசியம் பார்த்தாங்களாம்மா, இங்கே கொஞ்ச நாளைக்கு இருக்க வேண்டாம், இடம் மாற்றிருங்கன்னு சொல்லி சொன்னாங்கன்னு சொன்னாங்க. அதனால் வந்து அந்த சைடு போயிட்டாங்க. அதுவும் இல்லாமல் இங்கே வந்து ஃப்ரெண்ட்ஸுங்க ஜாஸ்தி, அதனால் வேண்டாம் அங்கே கொஞ்ச நாளைக்கு இருக்கட்டும், வீடு தேடிட்டே வந்துடுறாங்க, அதனால் வேண்டான்னு சொல்லிட்டு அதனால தான் போனாங்க. அது ஏற்கனவே அவங்க சொல்லியிருப்பாங்க, தெரியாதவங்க கேட்டிருப்பீங்க. இன்னொரு ஒரு முக்கியமான கொஸ்டின் கேட்டிருந்தீங்க, அது என்னங்கிறது எனக்கே மறந்து போச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, இப்போ வந்து நாங்கள் அங்கே வீடு ஷிஃப்ட் பண்ணியாச்சு. ஆனாலும் அங்கேயும் இருக்கிறோம் இங்கேயும் இருக்கிறோம். முழுசாக வந்து அங்கே போய் இருக்கல, இங்கேயும் வந்து இருக்கிறோம். இங்கிருந்தால் வந்து நம்ம வேன் வச்ச வச்சுவிட முடியும் சரிங்களா. இங்கே தான் ஃபீஸ் கேட்டு பேசி எல்லாம் ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. அதனால் மறுபடியும் அங்கே வர சொன்னோம்னா இன்னும் ஜாஸ்தியாகும், அதெல்லாம் தேவையில்லாத வேலை. அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வாடகைக்கு விடலாம்னு நினச்சோம். சரி, இவர் ஆசைப்பட்டதுனால நம்ம அங்கேயே இருக்கிறோம், வேற ஒன்றும் இல்லை. ஏதோ ஒரு முக்கியமான கொஸ்டின் கேட்டீங்க, அதை சொல்லணும்னு வீடியோ எடுக்கும்போது நான் உட்காந்தேன். ஆனால் வந்து இப்போ மறந்துடுச்சு, அது என்னங்கிறது எனக்கு ஞாபகம் வரலை. வந்தால் நான் சொல்கிறேன். அப்புறமா வீடு என்ன ரேட்டுக்கு வாங்குனீங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்குறீங்க. இப்போதைக்கு என்னால் சொல்ல முடியல, ஏன்னா முழுசாக ப்ராசஸ் வந்து முடியல, உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறமா வந்து நான் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து சொல்கிறேன் என்ன ரேட்டுன்னு. ஆனால் நீங்கள் வந்து ஷாக் ஆயிடுவீங்க, நம்பவே மாட்டீங்க. என்னாலேயே நம்ப முடியல வாங்கிட்டு, என்ன பண்ணுறதுங்க, அப்படி விலைவாசி வந்து மேலே போயிடுச்சு. ஓகே, பரவாயில்ல, அது ஒரு வீடியோவில் நான் கண்டிப்பாக சொல்கிறேங்க நேரம் வரும்போது. இப்போதைக்கு நான் சொல்ல முடியாதுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
என்ன சர்ப்ரைஸுங்க?
என்ன சர்ப்ரைஸ் இல்லையே, இங்க வா, இதுதான் சர்ப்ரைஸ். இங்க வா, நான் சர்ப்ரைஸே சொல்லல, நீங்க வந்து என்ன சர்ப்ரைஸ்ன்னு கேட்டு நேரா உட்காரு, உட்காருங்க சொல்கிறேன், உட்காருங்க சொல்கிறேன், உட்காருங்க சொல்கிறேன். ஸ்டாண்டை தள்ளி விட்டுறாத, போனும் சேர்ந்து கோலாட்டாத கோலாட்டாத, ஸ்டாண்டு கீழே விழுந்துரும்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் சொல்லு. நீ வேஸ்டா நான் ஆதிரன் குட்டி கூட சொல்லுது, நீ சொல்ல மாட்டேங்கிற. சொல்லு.
I back
hi bench. அவ்வளோதான். அவங்க அப்பா இப்போ வேலைக்கு போயிட்டாருங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து இங்கே தான் இருக்கிறேன். இப்போ தான் வேன் வந்துச்சு. எங்கள் அம்மா ஆடு மேய்ச்சி கொண்டு வந்து கட்டினதுக்கப்புறம் அவங்க அப்பா வந்துருன்னு சொல்லியிருக்கிற நேரத்தில் வந்துட்டா நாங்கள் மறுபடியும் அங்கே கிளம்பிடுவோம். அங்கே போயிட்டு உங்களுக்கு அடுத்த வீடியோவாக இருந்தால் அங்கே வரும். ஓகேங்களா? அப்புறம் காலையில் வேன் வச்சுட்றக்கு வருவோம். இந்த மாதிரி தான் லைஃப் போயிட்டு இருக்குது. என்ன கொஞ்சம் ரொம்ப பக்கமாக இருந்தனால எங்களுக்கு பிரச்சனையே இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸ் போயிட்டு வர்றதுக்கு. இல்லைன்னா இந்த மாதிரியெல்லாம் பண்ண முடியாது.
துணி கட்டுது.
இரு சாமி வரேன். ஏ தொடாத. ஏய் அப்புறமா ஆயிலுக்கு வந்து கால் பண்ணிகிட்டே இருக்கிறேன், நீங்கள் அட்டன் பண்ணல அப்படின்னு சொல்லி சொன்னீங்க. அது வந்து கால் அட்டன் பண்ண முடியாதுங்க ஃப்ரெண்ட்ஸ், நிறைய கால் வருது. நான் வந்து மெசேஜ் மட்டும் ஒன்லி அதை மட்டும்தான், அதுக்கு மட்டும் ரெஸ்பான்ஸ் பண்ணுவேன். ஸ்க்ரீனில் நம்பர் கொடுக்குறேன், அதுக்கு மெசேஜ் மட்டும் பண்ணுங்கள். மெசேஜ் பண்ணிங்கன்னா தான் என்னால் ரெஸ்பான்ஸ் பண்ண முடியும். ஆயில் வேணும் அப்படிங்கிறவங்க மெசேஜில் சொல்லுங்கள். நான் இன்றைக்கி மறுபடியும் ஆயில் காய்ச்ச போகிறேன். உங்களுக்கு யாராவது வேணால் ஆர்டர் போடுங்க, சரிங்களா? கால் எடுக்கல அட்டன் பண்ணலன்னு சொல்லி தப்பாக நினச்சிக்காதீங்க. மெசேஜ் பண்ண தெரியாதவங்க தயவு செஞ்சு யாராவது தெரிஞ்சவங்க இருந்தாங்கன்னா கொடுத்து பண்ணுங்க. ஏன்னா கால் அட்டன் பண்ணி பேசவே முடியறது இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸ். என்னால் டவரும் இங்கே கிடைக்கிறதில்ல, அட்டன் பண்ணிட்டு ரோட்டுக்கு ஓட வேண்டியதாக இருக்குது. அதனால தான் அதைத்தான் சொல்லலாம்னு நினச்சேன். ஏன்னா கமெண்டில் கூட ஒரு அம்மா கேட்டாங்க, ஏம்மா கால் அட்டன் பண்ணவே இல்லை அப்படின்னு, எப்படி நாங்கள் ஆர்டர் போடுறது அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. அதுக்காகத்தான் சொல்கிறேன். ஓகேங்களா? பெயின் ரிலீஃப் ஆயில் வேணும் அப்படிங்கிறவங்க மறக்காமல் ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். நான் வந்து ஆர்டர் எடுத்து உங்களுக்கு அனுப்புகிறேன். ஓகேங்களா? யாராவதுனா ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ உங்களுக்கு டவுட் கிளியர் ஆயிருக்குன்னு நினைக்கிறேன். இங்கே இருக்கிறோமா அங்கே இருக்கிறோமான்னு டவுட் கிளியர் ஆயிருக்கும். இங்கேயும் இருக்கிறோம் அங்கேயும் இருக்கிறோம், <laughs> ரெண்டுமே நாங்கள் செய்கிறோம். இங்கிருந்து தான் வேன் அனுப்புகிறோம் இந்த மொட்டை மண்டையை. இப்போ தான் ஸ்கூல்லேருந்து வந்திருக்கிறாங்க. ஓகே, பாய் சொல்லுங்கள். பாய்.